வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆண்களுக்கு யூரின் போன பிறகு அதிகப்படியான எரிச்சல் இருக்கும். அதிகப்படியான எரிச்சல், விந்து வந்த பிறகு அதிகப்படியான எரிச்சல், யூரின் போனால் அதிகப்படியான எரிச்சல். இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உடல் அளவுக்கு அதிகமான சூடு. இந்த உடல் சூடு என்னன்றது தெரியாமல் சாப்பாடும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் ஹாஸ்டலில் தங்கி வேலை பார்க்குறது, இல்லை வெளியூர்களில் வேலை பார்க்கும்போது ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடக்கூடியவங்களுக்கு இது இயல்பாகவே வரக்கூடிய ஒரு சாதாரண விஷயம். இந்த மாதிரி இருக்குனாக்கா நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரொம்ப சு ரொம்ப சாதாரணமாக இதை க்யூர் பண்ணலாம். ரெண்டு மூணு நாளே உங்களுக்கு சரியாயிடும். ஸோ இதுக்கு இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாட்டு மருந்து கடையில் ஆவாரம் பூ கிடைக்கும். ஆவாரம் பூ ஒரு ஐம்பது கிராமோ நூறு கிராமோ ஆவாரம் பூ வாங்கிக்கோங்க. அது நல்லா சுத்தமாக இருந்தால் அதை அப்படியே உபயோகப்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உபயோகப்படுத்திக்கோங்க. இப்போ இந்த ஆவாரம் பூவோட பச்சை பயிறு பச்சை பயிறு பலசர கடையில் கிடைக்கும். இதை ஒரு நூறு கிராம் எடுத்திங்கன்னா அது ஒரு நூற்றம்பது கிராம் வாங்கிக்கோங்க. பச்சை பயிறு நூற்றம்பது கிராம், ஆவாரம் பூ நூறு கிராம். ஸோ பச்சை பயிறு நம்ம வந்து அப்படியே நம்ம உபயோகப்படுத்திக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இப்போ இந்த ஆவாரம் பூ வந்து ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கோம். அது வந்து கொஞ்சோண்டு ஒரு தேவை எப்படின்னாக்கா ஒரு பதினஞ்சு இருபது பூ எடுத்துக்கோங்க. ட்ரையாக தான் இருக்கும், ஈரமானது கிடைச்சா ஓகே. ட்ரை பூ இருந்தால் ஒரு பத்து பதினஞ்சு பூ எடுத்துக்கோங்க. ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிறு. முதல் பச்சை பயிரை ஒரு சின்ன கிண்ணத்தில் வச்சு நல்லா வேக வச்சு சாப்பிடக்கூடிய அளவுக்கு வந்துடணும். பச்சை பயிறு வேக வச்சு அது நம்ம சாப்பிடக்கூடிய அளவுக்கு வந்துடணும். லேசாக உப்பு போடணும், உப்பு அதிகமாக சேர்க்கக்கூடாது. இப்போ சாப்பிடக்கூடிய அளவுக்கு வந்த பிறகு இந்த ஆவாரம் பூவையும் போட்டு நல்லா ரெண்டையும் என்ன செய்யணும், ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கஞ்சி மாதிரி ரெடி பண்ணிடணும். ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கஞ்சி மாதிரி ரெடி பண்ண பிறகு ரெண்டு டீஸ்பூன் தேன் ஊற்றி இதோட நம்ம என்ன செய்யணும், கஞ்சி மாதிரி குடிக்கணும். ஸோ இது முதல் நாள் எடுத்துக்கிட்ட அன்னைக்கு இரவே உங்களுக்கு வந்து என்ன ஆகும், இந்த அதிகப்படியான எரிச்சல் வர்றது குறைஞ்சிரும். ரெண்டாவது நாள் உங்களுக்கு எரிச்சல் குறைஞ்சிரும். மூணுலேருந்து அஞ்சு நாள், இந்த மூணுலேருந்து அஞ்சு நாளில் உங்களுக்கு இந்த எரிச்சல், விந்து வரும்போது எரியுது, யூரின் போகும்போது எரியுது, என்னால் அந்த எரிச்சல் தாங்க முடியல, அஞ்சு பத்து நிமிஷம் ஆகுது அந்த எரிச்சல் அடங்குறதுக்கு. ஆனாலும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அந்த எரிச்சலுடைய தாக்கம் இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த ரெமடி அருமையாக வேலை செய்யும். இது பெண்களும் எடுத்துக்கலாம். பெண்கள் யூரின் போன பிறகு எனக்கு அதிகமாக எரிச்சல் பயங்கரமாக இருக்குது அப்படின்றவங்க இந்த ஆவாரம்பூவும் பச்சை பயிரும் ரெடி பண்ணி சாப்பிடலாம். இதுக்கு நேரங்காலம் அப்படின்றது தேவையில்லை, எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். காலை, மத்தியானம், இரவு சாப்பிட்ட சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, இல்லை சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கழித்து எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரெமடி. அதுக்கப்புறம் நீங்கள் யூரின் போகிறதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
நான் கைப்பழக்கம் பண்ணி விந்து வெளியில் வரும்போது அப்படியே எரியுதுங்க, அப்படியே எரி ஒரு மணி நேரம் ஆனாலும் அந்த எரிச்சல் இருக்குது, நான் இன்னர் போடவே முடியல, அந்த இன்னும் ரொம்ப எரிச்சலாக இருக்குன்றவங்க இந்த ரெமடி சூப்பராக வேலை செய்யும். ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையான ரிசல்ட்டு. மூணுலேருந்து அஞ்சு நாள்லேயே உங்களுக்கு தீர்வு கிடைச்சிரும். வணக்கம்.